170 அடி உயர தாஜியா சரிந்ததால் அலறி அடித்து ஓடிய மக்கள். இணையதளத்தை பதற வைத்த அதிர்ச்சி வீடியோ காட்சி. உத்தரப்பிரதேசம் அருகே 170 அடி உயரம் கொண்ட தாஜியா நிலை தடுமாறி கீழே விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. உத்தரப்பிரதேச மாநிலம் லக்கிம்பூரில் மொஹராம் ஊர்வலம் நடைபெற்றது. இதில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு 170 அடி உயர தாஜியாவை ஊர்வலமாக இழுத்துச் சென்றனர். அப்போது நிலை தடுமாறிய தாஜியா சரிந்து கீழே விழுந்தது. இதனால் அச்சமடைந்த மக்கள் அலறி அடித்துக் கொண்டு ஓடினர். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு பதற்றம் நிலவியது. தாஜியா என்பது மொஹராம் மாதத்தில் ஷியா முஸ்லிம்களால் செய்யப்படும் இமாம் ஹுசைனின் கல்லறையின் பிரதியாகும். இது ஒரு அலங்கரிக்கப்பட்ட அமைப்பு. பொதுவாக காகிதம், மூங்கில் மற்றும் பிற பொருட்களால் ஆனது. இது இமாம் ஹுசைனின் தியாகத்தை குறிக்கிறது.